ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலிருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நாவல்களும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய சிறுகதைகள் நாவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதை வந்து நீங்கள் கேட்கலாம். எல்லா கதைகளும் நல்லா இருக்கும். அதையெல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய திறந்த ஜன்னல் அப்படிங்கிற ரொம்ப பாப்புலரான ஒரு சமூக நீதி சிறுகதை. இதுல என்ன சமூக நீதி இருக்கு அப்படிங்கிறது எண்டு வரைக்கும் கேட்டுட்டு நீங்க அதை திங்க் பண்ணிக்கோங்க. அதை தான் இந்த வீடியோல இந்த கதை கேட்க போறோம். கேட்கலாமா? ஒருத்தருக்கு உதவி செய்யறதுங்கிறதே ஒரு பெரிய மனசு இருந்தாதான் பண்ண முடியும் இல்லையா? மனசு இல்லைன்னா, அந்த மனப்பான்மை இல்லைன்னா பண்ண முடியாது. ஆனா அப்படி நாம் உதவி செய்யறதையே நம்ம நம்மளை உதவி வாங்குறவங்களே வந்து சரியான கண்ணோட்டத்துல பாக்குறாங்களா, இல்ல நம்மளை ஏமாந்தவங்கன்னு நினைக்கிறாங்களா? சரி, கதை கேட்கலாம். திறந்த ஜன்னல். சாயங்காலம். சிறு பசி என்ற நினைப்பை சாந்தி செய்ய ஒரு ஹோட்டலுக்குள் சென்றேன். கூட்டத்திலே இடம் கிடைப்பது கஷ்டம்தான். எனினும் என்னுடைய அதிர்ஷ்டம், ஒரு மேஜை காலியாக இருந்தது. அதில் போய் உட்கார்ந்தேன். என்ன சார் வேணும்? ஏதோ வேண்டியதை சொல்லிவிட்டு என்னத்தையோ பற்றி யோசித்துக் கொண்டு இருந்து விட்டேன். அவன் வைத்துவிட்டு போனதையும் நான் கவனிக்கவில்லை. மறுபடியும் என்ன சார் வேணும் என்று குரல் கேட்டது. முன்பே சொல்லியாகிவிட்டதே என்று நினைத்து திரும்பினேன். அவன் கேட்டது என்னை அல்ல, என் எதிரில் இருந்த ஒருவரை. மெலிந்த தேகம், கிழிந்த சட்டை, ஆனால் அழுக்கில்லை. கிழிசல் தைக்கப்பட்டிருந்தது. இரண்டு மூன்று வாரம் கத்திப்படாத முகம். சோர்வடைந்திருந்தாலும் கண்களில் ஒருவித பிரகாசம் தென்பட்டது. கீழே குனிந்து மேஜைக்கு அடியிலிருந்த கைகளை கவனித்துவிட்டு ஒரு பெருமூச்சுடன், அந்த பெருமூச்சு வெகு வேகமாக வந்தது, அரை கஃப் காஃபி என்றார் அவர். முகத்தில் பசி என்பது ஸ்பஷ்டமாக எழுதியிருந்தது. கையில் சில்லறை இல்லை போலும். அதனால் தான் கீழே கவனித்து பார்த்து கொண்டார். பார்ப்பானேன், நினைவில் இல்லாமலா போய்விடும். யாரோ என்னை போல் இலக்கிய உலகத்தில் வேலை செய்பவர் என்ற முடிவுக்கு வந்தேன். அவர்களுக்குத்தானே இந்த கதி வரும். சகோதர தொழிலாளி என்ற பாசம் எனக்கு ஏற்பட்டது. உதவி செய்ய வேண்டும் என்ற ஆசை, தர்ம உணர்ச்சியால் அல்ல, சகோதர பாசத்தால். சரி, எப்படி ஆரம்பிப்பது? கோபித்துக் கொள்வாரோ என்னவோ? பக்குவமாக சொல்லி பார்த்தால் என்ன குடிமுழுகி போகிறது? தங்களை எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறதே என்று மனமறிந்து நான் பொய் கூறினேன். இல்லை, பார்த்திருக்க முடியாது. இது தடை உத்தரவு மாதிரி இருந்தது. இருந்தாலும் மற்றொரு தடவை, எனக்கு பசி இல்ல, தங்களுக்கு உடம்புக்கு என்ன என்று காஃபி கோப்பையை கூர்ந்து நோக்கினேன்.
பசியாமல் ஏன் ஹோட்டலுக்கு வரணும் என்றார் அவர். மறந்து போயிருக்கும், அதனால் என்ன? நீங்க இன்னைக்கு என்னுடைய விருந்தினராக இருக்கணும். இன்று என்னுடைய பிறந்த நாள் என்றேன். காசை கண்டபடி அடிக்காதேயும் என்றார் அவர். பாதகம் இல்ல, தயவு செஞ்சு. சரி, உமது இஷ்டம் என்றார். இருவரும் குதூகலமாக சாப்பிட்டோம். குதூகலம் என்னுடையது. அவர் மௌனமாகத்தான் சாப்பிட்டார். இடையிலே இரண்டொரு வார்த்தை சிக்கனமாக இருப்பதை பற்றி கூறினார். வெகு கூச்சமுள்ள பிராணி போலும். இந்த ரகத்தை எனக்கு நன்றாக தெரியும். இலக்கியத்தில் இது எதிர்பார்க்கக்கூடிய விஷயமே. மிகவும் கஷ்டப்பட்டவர். அதனால்தான் சிக்கனத்தில் அதிக கருத்து அவருக்கு. ஒரு குழந்தையை போஷிப்பதைப் போல் மனம் கோணாமல் நாசூக்காக செய்தேன். பில் ஏறக்குறைய ஒரு ரூபாயை எட்டிவிட்டது. எழுந்திருந்தோம். மௌனமாக அவர் முன் சென்றார். பணத்தை கொடுக்க சில நிமிஷம் தாமதித்தேன். நேராக வெளியே சென்று ஒரு பளபளப்பான காரில் கூசாமல் ஏறி உட்கார்ந்தார் அந்த மனுஷர். எனக்கு தூக்கி வாரி போட்டது. பைத்தியமோ என்ற சந்தேகம் வந்தது எனக்கு. மோட்டார் டிரைவர் இயற்கையான சாவதானத்துடன் காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஹோட்டல் கேஷியர் என்னவோ தெரிந்தவர் போல விழுந்து விழுந்து சிரித்தார். நான் விழித்தேன். அவன் பெரிய லட்சாதிபதி சார், பெரிய கருமி கஞ்சன், யார் தலையும் தடவறதில்ல. இந்த சாப்பாட்டு விஷயத்துலதான் ஒரு பைத்தியம். இன்னைக்கு நீர் அகப்பட்டு கொண்டீர் போல என்றார் அவர். நானும் சிரித்தேன். ஆனால் எதற்கு என்று எனக்கு தெரியாது. தர்மம் செய்யறதுல எவ்வளவு கஷ்டம் உண்டு பாத்தீரா என்றார் அந்த கேஷியர். நான் தர்மம் செய்யவில்லையே என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். pudhumaipithan எழுதிய திறந்த ஜன்னல் சிறுகதை முற்றும். மணிக்கொடி பத்திரிகையில பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இந்த சிறுகதை வெளிவந்தது. நன்றி.